நண்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த அன்பு வணக்கங்கள். கோவிலில் இறைவனிடம் எப்படி வரம் கேட்க வேண்டும், என்ன கிடைக்கும், எந்த வழியில் கிடைக்கும் என்று யோசித்துள்ளீர்களா? அப்படி எதை வேண்டி என்ன வரம் கிடைத்தது என்று யோசித்து வைத்திருக்கிறீர்களா? முதலில் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். பெரிய கோவில் என்றால் வெளிப்பிரகார மதில் சுவருக்கு வெளியில் ஒரு மரத்தடியில் விநாயகரை வைத்திருப்பார்கள். பிறகு உள்பிரகாரத்தில் மூலவர் சிலைக்கு முன் ஒரு விநாயகர் சிலையை வைத்திருப்பார்கள். அந்த இரு விநாயகரையும் வணங்கிவிட்டு பின் மூலவரை வணங்குவோம். வணங்கும்போது நாம் இறைவன் வேண்டிக் கொள்வது, எனது குடும்பத்தார் நன்றாக இருக்க வேண்டும், எனது தொழில் நன்றாக இருக்க வேண்டும், எனது குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், செல்வம் செல்வாக்கு புகழ் ஓங்க வேண்டும் என்று அனைத்து நல்லெண்ணங்களை விதைக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தித்தான் நாம் வேண்டிக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நமது வேண்டுதல்கள் விரைவில் நடைபெறுவதற்கு முக்கியமான ஒன்றை பக்தர்கள் வேண்டுதலோடு சேர்த்து செய்ய வேண்டும். அது என்னவென்று பார்ப்போம். திருக்கோவில்களும் கடவுளும் அங்கு சென்று வேண்டுதல் வைக்கும் பக்தர்களும் இந்த மேற்கண்ட செயல்கள் அனைத்தும் வெறும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியலும் கலந்த ஒரு செயலாகும். மனோதத்துவ அடிப்படையில் மூளை மற்றும் உள்மனது, அதாவது ஆழ்மனது பற்றிய ஆராய்விலும் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நமக்கு நடைபெறும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாம் நன்றிகளை மனதார உளமாற சொல்லி அதை மனக்கண்ணில் காட்சியாக அனுபவிக்கும் பொழுது அந்த நடைபெற்ற நல்ல விஷயங்கள் ஆழ்மனதில் பதிந்து அந்த நிகழ்வுகள் பல மடங்கு நேர்மறையாக நமக்கு திரும்பவும் நடக்கிறது. இது ஒரு அறிவியல் பூர்வமானதும் பல மேல்நாட்டு மனோதத்துவ நிபுணர்களாலும் மருத்துவர்களாலும் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாகும். இதுவரை அனுபவித்து வரும் சந்தோஷங்கள், நடந்த நல்ல விஷயங்கள், கிடைத்த பொக்கிஷங்கள், கிடைத்த அந்தஸ்து அதிகாரங்கள், இவற்றிற்கு கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இறைவனுக்கு நன்றி சொன்ன பிறகுதான் வேண்டுதலை முடித்து நகர வேண்டும். அப்படி நன்றி சொல்லி பாருங்கள். அப்படி சொல்லும் பொழுதே உங்களை அறியாமல் மனது ஒரு நிலைப்பட்டு இரு கண்களிலும் கண்ணீர் மல்கும். இப்படிப்பட்ட வேண்டுதலின் போது அங்கு இருக்கும் இறையாற்றல் பிரபஞ்ச சக்தியின் மூலம் நமது வேண்டுதல்களை விரைவில் நமக்கு அருளச் செய்கிறது. அனைத்து பக்தர்களும் மேற்கண்டவாறு திருக்கோவில்களில் வேண்டுதல்களை வைத்து அனைத்து நலன்களையும் பெற வேண்டும். அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மகிழ்வுடன் வாழ்க. ஓம் நம சிவாய.